லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின்பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற மிக முக்கியமான டாபிக் sadhaqa. sadhaqa அப்படின்னா என்ன அப்படின்னா, அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெறக்கூடிய பல செயல்களில் முக்கியமான ஒரு விஷயந்தான் தான dharmam மற்றும் நல்லறங்கள். இது எல்லாமே நம்ம sadhaqa அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இறந்த பிறகும் நன்மையை கிடைத்து கொண்டே இருக்கும் தர்மத்தை வந்து நம்ம sadhaqa jaariya, sadhakathul jaariya அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை பற்றி அல்லாஹ் தன்னோட திருமறையில் சொல்லியிருக்கான் பாருங்க. மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்தில் சொல்லியிருக்கான். நீங்கள் நேசிக்கும் பொருட்களில் இருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைய மாட்டீர்கள். எந்த பொருளை நீங்கள் செலவு செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிந்தவனாக இருக்கின்றான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான்? உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு விஷயத்த நீங்கள் தான dharmam செய்யாத வரை நீங்கள் ந எவ்வளோதான் நீங்கள் நன்மை நன்மையை செஞ்சாலும் நீங்கள் நன்மை அடைஞ்சவராக ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். இன்னும் அடுத்த வசனத்தில் பாருங்கள், மிகவும் சிறப்பான முறையில் எவ்வளோ அழகான ஒரு வர்ணனையோடு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் பாருங்கள். அல்லாஹ் அக்பர். ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி அறுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுடைய வழியில் தங்கள் பொருட்களை செலவழிப்போர்களின் செலவுக்கு உவமானம் ஒரு தானிய விதையை பயிரிடுவது போன்றதாகும். அதிலிருந்து ஏழு கதிர்கள் முளைக்கின்றன. ஒவ்வொரு கதிரும் நூறு தானிய மணிகளை கொண்டுள்ளது. இவ்வாறு அல்லாஹ் தான் நாடுவோருக்கு அவர்களுடைய நற்செயல்களின் பயன்களை பன்மடங்காக்குகின்றான். மேலும் அல்லாஹ் அதிகம் அதிகம் வழங்குபவனும் யாவற்றையும் நன்கறிபவனுமாக இருக்கின்றான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு முறையில் தான தர்மத்துக்கு உதாரணம் சொல்லிட்டான் பாருங்க. இதை விட சிறப்பான முறையில் யாருமே சொல்ல முடியாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் ஒரு தானிய விதையை, ஒரு பயிர், ஒரு தானிய பயிரை வந்து நீங்கள் பயிரிடுறீங்க, விதைக்கிறீங்க, அது வந்து ஏழு கதிராக முளைக்குது. அந்த ஏழு கதிரிலும் ஒரு ஒரு கதிர்க்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், சுபஹான் அல்லாஹ், நூறு தானிய மணிகளை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி அறுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான்.
தான தர்மங்கள் செய்வதினால் வறுமை உண்டாகிவிடும் என்று அதை கொண்டு உங்களை ஷைத்தான் பயமுறுத்துகிறான். ஒழுக்கமில்லா செயல்களை செய்யுமாறும் உங்களை ஏவுகிறான். ஆனால் அல்லாஹ்வோ நீங்கள் தான தர்மங்கள் செய்தால் தன்னிடமிருந்து மன்னிப்பும் அருளும் பொருளும் மிக்க செல்வமும் கிடைக்கும் என்று வாக்களிக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் விசாலமான கொடையுடையவன், யாவற்றையும் நன்கறிபவன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறது என்னது? நீங்கள் செய்யாதீங்க, நீங்கள் எவ்வளோ தான் காசு வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க, தான தர்மம் செய்யாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் யார் வந்து சொல்கிறா? ஷைத்தான் தான் உங்களை பயமுறுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம வந்து செல்வம், இப்போ நம்ம கொஞ்சம் தான் காசு வச்சுருக்கோம், இந்த காசை வச்சோம்னா நம்ம வந்து தான தர்மம் செய்ய முடியாது, அப்படி நம்ம செஞ்சோம்னா நம்ம செல்வத்தில் இருந்தும் நம்ம காசில் இருந்தும் நமக்கு வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். அப்படிலாம் வந்து நினைக்கக்கூடாது. அல்லாவே வந்து இந்த த திருமறையில் இந்த வசனத்தில் சொல்லி காமிச்சிட்டான். என்னது, இந்த மாதிரி உங்களை யார் கருமித்தனமாக நினைக்க வைக்கிறாங்களோ அது வந்து ஷைத்தான் தான் உங்களை பயமுறுத்துறான். ஆனால் நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன்னோட திருமறையில் சொல்லிட்டான். நீங்கள் தான தர்மம் செய்கிறது மூலியமாக உங்களுக்கு மன்னிப்பும் உங்களுக்கு அதிக அதிகமான செல்வமும் தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன்னோட திருமறையில் அழகான முறையில் இந்த வசனத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டான். இன்னும் இதுக்கு பற்றின உதாரணம் Hadith. Hadith என்னவா அப்படின்னு பார்க்கலாம். சிறந்த தர்மம் அப்படின்றத பற்றின Hadith. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தேவைக்கு போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்ததாகும். மேலும் முதலில் உம்முடைய வீட்டாரிடமிருந்து தர்மம் செய்ய ஆரம்பிப்பீராக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த Hadith புகாரி கிதாபில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் நேர்மையான வருமானம் மூலம் தர்மம் செய்தல். இது இந்த Hadith, யார் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரிச்சம்பழத்தின் மதிப்புக்கு தர்மம் செய்தாரோ அல்லாஹ் பரிசுத்தமானவற்றை தவிர வேத வேறு எதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதை நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வலது கரத்தால் ஏற்று பிறகு நீங்கள் உங்களின் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலை போல் உயரும் அளவுக்கு வளர்த்து விடுவான். சுபஹானல்லாஹ். இந்த Hadith அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி கிதாபில் ஆயிரத்தி நானூற்றி பத்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் சிறந்த உதாரணம் இந்த சதக்காவிற்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மறுமை நாளில் அர்ஷினில் எந்த நிழலும் நம்ம எந்த நிழலும் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கும் போது அல்லாஹ் தன்னுடைய அர்ஷின் நிழலையே நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு பேரை அல்லாஹ் நிர்ணயிச்சு வச்சிருக்கான் இல்லையா? அதில் ஒருத்தர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, தம் வலக்கரம் செய்யும் தர்மத்தை இடக்கரம் அறியாதவாறு ரகசியமாக செய்பவர். அல்லாஹ் அக்பர். பார்த்தீங்களா, தான தர்மம் செய்ய செய்பவரும் தன்னுடைய அர்ஷின் கீழே நீங்கள் இடம் பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த Hadith, அதாவது அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த Hadith புகாரி கிதாபில் ஆர் அறுநூற்றி அறுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு பெரிய மிகப்பெரிய மாபெரும் கிருபை அல்லாஹ் வந்து sadhaqa கொடுக்கவங்களுக்கு வச்சுருக்கான். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, dharmam செய்தவர்கள் sadhaqa எனும் வாசல் வழியாக அழைக்கப்படுவார். அதாவது சொர்க்கத்தில் ஏழு வாசல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதில் அந்த sadhaqa அப்படின்ற வாசல் வழியாக dharmam செய்தவர் கூப்பிடப்படுவார், dharmam செய்தவரும் சொர்க்கத்திற்கு நுழைவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸில் சொல்லப்படுது. இந்த ஹதீஸும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த Hadith புகாரி கிதாபில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது பதிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் காசு பணம் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து த தான dharmam அப்படின்றது கிடையாது அப்படின்றதுக்கும் இன்னொரு ஒரு சிறந்த உதாரணத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இறைவனை துதிக்கும் ஒவ்வொரு துதி சொல்லும் சுபஹான் அல்லாஹ் தர்மமாகும். இறைவனை பெருமைப்படுத்தும் ஒவ்வொரு சொல்லும் அல்லாஹ் அக்பர் அதுவும் தர்மமாகும். ஒவ்வொரு புகழ் மாலையும் அல்ஹம்துலில்லா அதுவும் தர்மமாகும். ஒவ்வொரு ஓரிரை உறுதிமொழியையும் லா இலாஹ இல்லல்லாஹ் இதுவும் தர்மமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Hadith சொல்லி காமிச்சிட்ருக்காங்க. இப்போ சில பேர் வந்து நான் ஏழையாக இருக்கேன், என்னால் வந்து காசு பணத்தை வந்து சதக்காவாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கும் அல்லாஹ் என்னது, அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிந்தவன் அப்படின்னு சொல்லிட்டான். நீங்கள் உங்கள் மனசில் நிய்யத்து வைக்கிறத பொறுத்து தான் அல்லாஹ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி வந்து என்கிட்ட காசு இல்லை, நான் sadhaqa கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் அல்லாஹ் வந்து அதற்கான ஒரு கூலியும் உங்களுக்கு கொடுத்துட்டான். என்ன, நீங்கள் என்னை புகழுங்க, என்னை துதி செய்யுங்க, அதுவும் உங்களுக்கு வந்து நான் சிறந்த தர்மமாக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்ம எல்லாருக்குமே மரணம் எப்போது வரும் அப்படின்றது நமக்கு தெரியவே தெரியாது. எல்லாமே அல்லாஹ்வே அறிந்தவன். அதற்கு முன்னாடி, மரணம் வர்றதுக்கு முன்னாடி அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடையில இருந்து நம்ம கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவருமே sadhaqa செய்யக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரையும் அனைவரும் இருப்போமாக. அதே மாதிரி குல்லு நஃப்ஸின் தாய்க்கத்தில் மௌத், அதாவது ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இதில் எந்த ஒரு டவுட்டுமே நமக்கு வந்து கிடையாது. அப்போ ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும்னா அந்த மனிதன் கண்டிப்பாக இறந்து விடுவான். அந்த மனிதன் இறக்கும் போது அவனுக்கு எந்த விஷயங்கள் வந்து அவனை பின்தொடருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதுக்கும் நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லியிருக்காங்க. பாருங்க, மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற அனைத்தும் நின்று விடுகின்றன. ஃபஸ்ட்டு நிலையான dharmam, பயன் பெறப்படும் கல்வி, அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய நல்ல குழந்தை. இவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த Hadith முஸ்லிம் கிதாபில் மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது பதிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தான் நம்ம அனைவருமே sadhaqa அப்படின்ற தர்மத்தை வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று விஷயந்தான் அவனை பின்தொடருது. அது என்னது? மறுமையில் வந்து அவனுக்கு பயன் அளிக்குது. மறுமையில் அவனுக்கு வந்து துணையாக நிற்கிறது என்னது? இந்த உலகத்தில் செய்யக்கூடிய நல்ல அமல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதில் முதலாவது விஷயம் நிலையான dharmam. நீங்கள் வாரி வாரி வந்து சதக்காவை கொடுங்க, உங்களால் முடியாது பட்சத்தில் நீங்கள் வந்து இறைவனை வந்து துதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு ஹதீஸ்லையும் குர்ஆன் வசனத்துலையும் நம்ம அழகான முறையில் சதக்காவை நம்ம எந்தெந்த முறையில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படி கொடுத்தா எவ்வளோ நன்மை அப்படின்றதையும் நம்ம நல்ல முறையில் தெளிவான முறையில் நம்ம பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரமலான் மாதத்தில், ரமலான் மாதம் அப்படின்னாலே அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒவ்வொரு நீ செயலுக்குமே வந்து பத்துல இருந்து நூறு மடங்கு அதிக அதிகமான நன்மையை தான் அல்லாஹ் வந்து வச்சுருக்கான். சுப்ஹானல்லாஹ். அதனால இந்த ரமலான் மாசத்துல அதிக அதிகமாக sadhaqa செய்யக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
La ilaha illallah Muhammadur Rasulullah. La ilaha illallah Muhammadur Rasulullah.